இதற்கு எதிராகத்தான் மனிதநேய மக்கள் கட்சி இரண்டாயிரத்தி ஒன்பது பிப்ரவரி ஏழாம் தேதி சென்னையிலே துவங்கப்பட்டது. ரெண்டு ஆண்டுகளில் இன்னைக்கு இரண்டாயிரத்தி பனிரெண்டு இரண்டு எம்எல்ஏக்கள் கடமை உணர்வோடு ஜாதி மத பேதம் இல்லாமல் அனைத்து சமுதாய மக்களுக்காக சட்டமன்றத்திலே குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். மனிதநேய மக்கள் கட்சியினுடைய எம்எல்ஏக்கள் ரெண்டு பேர். ஒன்று எங்களுடைய மூத்த தலைவர் ஜவாஹிருல்லா, இன்னொன்று வேலூர் மாவட்டத்துடைய தலைவர் அஸ்லம் என்று சொல்லக்கூடியவர். இரண்டு எம்எல்ஏக்கள் எங்கள் கட்சியிலே இருக்கிறார்கள் சட்டமன்றத்திலே. அன்புக்குரிய சகோதரர்களே, நான் சவால் விட்டு சொல்லுகிறேன், இருநூத்தி இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர்களில் லஞ்சம் வாங்காதே, ஊழல் செய்யாதே, எந்த ஒரு கரப்ஷனுக்கும் ஆளாகாதே ரெண்டே ரெண்டு எம்எல்ஏ தான் இருக்காங்க. அது யாருன்னு கேட்டா மனிதநேய மக்கள் கட்சியினுடைய ரெண்டு எம்எல்ஏக்கள். இப்படி சொல்றதுக்கு அதிமுக தயாரா? திராவிட முன்னேற்ற கழகம் தயாரா? நாங்க கமிஷன் வாங்க மாட்டோம். அதை வாங்காத ரெண்டே ரெண்டு பேர் தான் சட்டமன்றத்தில் இருக்கிறார்கள். இது போதாதா எங்களுடைய நேர்மையை நிரூபிப்பதற்கு? கமிஷன் வாங்க மாட்டோம், லஞ்சம் வாங்க மாட்டோம், ஊழல் செய்ய மாட்டோம், ஊரா முதலெடுத்து உம்மா பேருக்கு பாத்தியா ஓத மாட்டோம். அந்த மாதிரி ஒரு கொள்கை மனிதநேய மக்கள் கட்சி தமிழ்நாட்டிலே வகுத்து வைத்து இன்றைக்கு போராடி கொண்டிருக்கின்ற போராளிகளாய் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, இன்றைக்கு மதுவை வித்து பொழப்பு நடத்தக்கூடிய இந்த மோசமான நிலைமையை இந்த தமிழ்நாட்டிலே இருந்து அப்புறப்படுத்துகின்ற ஒரு முகமாக தமிழ்நாடு muslim முன்னேற்ற கழகத்தினுடைய மிகப்பெரிய போராட்டம், மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மிகப்பெரிய போராட்டம். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த தேசம் பாதுகாக்கப்பட வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த தேசத்தினுடைய நலனிலே நமக்கு அக்கறை இருக்கிறது என்று சொன்னால் அதற்காக நாம் போராட வேண்டும். இயேசுவோர் எசட்டும் புழுதி வாரி தூற்றுவோ தூரற்று தூட்டட்டும் என்று சொல்லி இந்த தேசத்திலே அனைத்து சமுதாய மக்களுக்காக போராடி கொண்டிருக்கின்ற போராளி குழுக்களுடைய ஒரு கூட்டத்தின் போர்க்குரல் தான் இந்த குரலே ஒளியே நளினமான வார்த்தைகள் கிடையாது எங்களுடைய வார்த்தை. அன்புக்குரிய சகோதரர்களே, அந்த அடிப்படையிலே தான் நான் சொல்லுகிறேன்.
இன்னும் முடியலடா. ஆ
மகரிபு தொழுகைக்காக நாங்கள் பள்ளிவாசலுக்கு சென்றோம்.
ரெண்டாவது ரெண்டு
எங்களோடு நூற்றுக்கணக்கான தமுமுகவுடைய தொண்டர்கள் வந்தார்கள்.
ரெண்டு ரெண்டு மணி முடியும்.
பத்து பேர் உள்ளே தொழுதார்கள். அல்லாஹுவை வணங்குவதற்கு உங்களுக்கு எதற்கு நேர கால தாமதம்? இறைவனை வணங்கக்கூடிய நேரத்திலே நீங்கள் இறைவனை வணங்காத காரணத்தினால் இறைவனுடைய கோபத்துக்கு நாம் ஆளாகி விடுவோம்.
ரெண்டு டேஸ் ரெண்டு ஹவர் டூ ரெண்டு மணி.
வணக்க வழி இறைவனை வணங்க வேண்டிய முறைப்படி நீங்கள் வணங்க வேண்டும். என்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்சாய் வல் முன்கர். தொழுகை, இறை வணக்கம் மானக்கேடான தவறான காரியத்திலே இருந்தும், தீய பழக்க வழக்கங்கள், தீய பேச்சுகள், தீய செயல்பாடுகள், தீய எண்ணங்களிலே இருந்து உங்களை காப்பாற்றும். எனவே இறைவனுடைய கட்டளை, குர்ஆனுடைய வசனம், இறைவனை நீங்கள் நினைவு கூறுங்கள், நீங்கள் தொழுகையை நிலைநிறுத்துங்கள். இது இறைவனுடைய கட்டளை. எந்த தாமும் தொழுகாத ஒரு தமுமுக காரன் நமக்கு தேவையில்லை. தொழுகையை நிலைநிறுத்துங்கள், இறைவனுடைய பாதுகாப்பு உங்களுக்கு கிடைக்கும். ஒரு இந்து பெருமகன் அவனுடைய வழிக வணக்க வழிபாட்டை கோயிலிலே செய்கிறான். ஒரு கிறிஸ்துவ பெருமகன் அவன் சர்ச்சுகளிலே அவனுடைய வணக்க வழிபாட்டை செய்கிற போது முஸ்லிம்கள் தொழுகைக்கு அஞ்சுவது ஏன், தொழாமல் இருப்பது ஏன் என்று எனக்கு புரியவில்லை. தெரிந்து கொள்ளுங்கள், தமிழ்நாடு muslim முன்னேற்ற கழகம் பெரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் செய்கின்ற ஒரு வெற்று கூட்டம் அல்ல. உண்மையாக வாழுகின்ற தேசத்திற்காக, மக்களுக்காக, மனித குலத்தை காப்பாற்றுவதற்காக இறைவனால் ஆயத்தப்படுத்தப்பட்ட ஒரு போர் வீரர்கள் நீங்கள். அப்படிப்பட்ட கூட்டத்திலே தான் நீங்கள் இருந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று உங்களுக்கு உணர்வூட்ட நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். பேசுகிற நாங்கள் இறந்து போனாலும் இந்த அமைப்பையும் இந்த மக்களையும் பாதுகாக்க வேண்டிய கடமை உங்களுக்கு இறைவன் சொல்லி காட்டுகிறான். உங்களில் ஒரு கூட்டம் நன்மையை ஏவட்டும், தீமையை தடுக்கட்டும் என்று இறைவன் சொல்லுகிறான். அந்த கூட்டமாக நீங்கள் இருக்க வேண்டும். அதற்கு நாம் இறைவனை வணங்கக்கூடியவர்களாக, பயப்படக்கூடியவர்களாக அனைத்து சமய மக்களையும், இந்துக்களையும் கிறிஸ்தவர்களையும் தலித்துகளையும் மற்ற எல்லா மக்களையும் உற்ற சகோதரர்களாக, ஒரு தாய் பிள்ளைகளாக உணர்ந்து அவர்களும் நேர்வழி பெற வேண்டும். அவர்களுக்காகவும் உழைக்கக்கூடிய மக்களாக நீங்கள் மாற வேண்டும். அப்படி மாறும் போது நிச்சயமாக சொல்லுகிறேன், பேசுகிற நான் இறந்து போனாலும், என் அன்பு சகோதரர்கள் இறந்து போனாலும், நீங்கள் இறந்து போனாலும், நம்மிடத்தில் இருக்கிற நீதி நேர்மை நிலைநாட்டப்படுமானால், இறை வணக்கம் முறையாக இருக்குமானால், ஒழுக்க மாண்புகள் பேணப்படுமானால், இந்தியாவில் அடுத்த ஆட்சி இன்ஷா அல்லாஹ் ஒரு இஸ்லாமிய ஆட்சியாக இருக்கும். அதற்கு எந்த கொம்பனும் தடை விதிக்க முடியாது. இந்திய அரசு அதற்கு எதிராக இருக்காது. எட்நூறு ஆண்டு காலம் முஸ்லிம்கள் ஆட்சி செய்தார்கள். இந்துக்களும் கிறிஸ்தவர்களும் தலித்து மக்களும் அண்ணன் தம்பிகளாக ஒற்றுமையாக சந்தோஷமாக இருந்தார்கள். எத்தனை வருடம் ஒரு பெரும்பான்மை சமுதாயத்தை சிறுபான்மை முஸ்லிம்கள் எட்டுநூறு ஆண்டு காலம் இந்தியாவிலே அவர்களுக்கு நல்லாட்சி கொடுத்தார்கள். எந்த கரப்ஷனும் இல்லை, நீதிமிக்க ஆட்சி. அப்படி நடந்ததா இல்லையா? ஆனால் அந்த இந்த muslim மன்னர்களுடைய ஆட்சி போய் பிரிட்டிஷ்காரருடைய ஆட்சி இருநூறு வருஷம் இந்தியால தாக்கு பிடிக்க முடியல, அடிச்சு துரத்திட்டாங்க. யார? பிரிட்டிஷ்காரங்களை. அப்படின்னா muslim மன்னர்களுடைய ஆட்சி ஒரு பொற்கால ஆட்சி என்று சொன்னால் என்னுடைய வார்த்தை மிகையல்ல. இந்தியாவை இந்தியாவாக சமைத்தவர்கள் நாம், நீதிமன்றங்களை அமைத்தவர்கள் நாம். இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா அடையாளங்களும் முஸ்லிம்கள் இந்த தேசத்திலே உருவாக்கியவை. நம்ம கிட்ட நீதி போதனை இருக்கிறது, இறைவனுடைய சட்ட புத்தகம் நம்முடைய கையிலே இருக்கிறது, திருமறை குரான். இதை நீங்கள் கையிலே எடுத்து மக்களிடத்திலே செல்லுகிற போது மக்கள் அதை நிச்சயம் விரும்புவார்கள். அந்த செல்லக்கூடிய தகுதியை நீங்கள் உருவா உருவாக்கி கொள்ள வேண்டும். திட்டமாக நான் சொல்லுகிறேன், உறுதியாக சொல்லுகிறேன், ஏதோ ஒரு மத நம்பிக்கையிலே பேசவில்லை. இந்த நாட்டிலே நீதியான ஒரு ஆட்சி நடைபெற வேண்டும் என்று சொன்னால், ஊழலற்ற ஒரு ஆட்சி நடக்க வேண்டும் என்று சொன்னால், இனி காங்கிரஸ்காரர்களால், இனி பிஜேபி காரர்களால், இனி எந்த கொம்பனாலும் ஒரு நல்லாட்சி இந்தியாவுக்கு தர முடியாது. இங்கே இப்ராஹிம் லோடி இந்தியாவை ஆண்ட போது இங்கே இருக்கிற இந்துக்கள் ஆப்கானிஸ்தானத்திலே உள்ள பாபரை அழைத்தார்கள். பாபரே, இந்தியாவுக்கு நீங்கள் ஆட்சி செய்ய வாருங்கள், எங்களுக்கு நல்லாட்சி தாருங்கள் என்று சொன்னார்கள். அப்படி பாபர் இந்தியாவுக்கு வந்து ஆட்சி செய்தார். அதுபோல இந்திய மக்கள் ஒன்றாக சேர்ந்து முஸ்லிம்களே நீங்கள் இந்தியாவை ஆளுங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு காலம் அதி விரைவிலே வரும். அதற்கு தயாராகிக் கொள்ளுங்கள். அதனுடைய அடையாளம் தான் இன்றைக்கு அநீதிக்கு எதிராக இந்த குரல் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. எனவே அப்படிப்பட்ட தர்மத்தை நிலைநாட்டக்கூடியவர்களாக, நீதிக்கு துணையாக இருப்பவர்களான ஒரு கூட்டத்தை உருவாக்குகின்ற முகமாக அதுவரையிலே அப்படிப்பட்ட ஆட்சி இந்தியாவிலே வருகின்ற வரையிலே இந்திய தேசத்துடைய ஜனநாயகத்தை பின்பற்றி இந்திய மக்களுக்கு நல்லது செய்பவர்களாக, இந்திய மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு அவர்களுக்கு நல்ல ஒரு நிலையை உருவாக்குபவர்களாக நாம் அனைவரும் ஆகுவோம் என்று கூறி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி இறைவனுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.